அப்படின்றாங்க. இருக்கிற சளி தான் வெளியே போகும்னு சொன்னேன் நான்.
அதுதான் கரெக்ட். பாருங்க, அங்க அவங்களுக்கு சளியை பிடிக்காது பாருங்க.
ஆ, அதுதான் சொன்னேன்.
அப்படியே வந்தாலும் சளி, அப்படியே சளி வந்தாலும் அது வெளியே வந்து வெளியே தள்ளி விட்டுரு. வெளியே தள்ளுதுன்னு அர்த்தம். சளி வந்து உள்ள இருக்குதுன்னு தானே அர்த்தம். சளி அதாவது சளி உள்ள சளி உற்பத்தி ஆகாது.
ஆமா, ஆமா.
இருக்கிற சளி வந்து வாய் வழியாகவோ வாந்தி வழியாகவோ மலத்தின் வழியாக தான் வெளியேற்றும். வெளியேற்றினதுக்கு அப்புறம் சளி வராது.
ஆ,
சளி இருக்கிற சளி தான். நீங்க வீட்டை கூட்டும் பொழுது இருக்கிற குப்பை தானே வரும்.
ஆமாங்க.
அந்த மாதிரி தான். அப்ப இவங்க சளி உணவு கொடுத்துருக்குறாங்க. ஏன் சளி வருதுன்னா, நீங்க கொடுக்கறது பூரா சளி. இட்லி, தோசை, பூரி, பொங்கல், பழம், காப்பி, இது அத்தனை சளி.
ஆ,
சளி கொடுத்து போட்டு பின்ன சளி எடுக்கிறது, சளி எடுக்குது.
ம்.
அதுதான் கரெக்ட். அதுங்க அவங்களுக்கு இது தெரியல. ம், என்ன பண்றது? இது ஒரு 1000 ஆண்டு.
அதுதான் நான் சொன்னாங்க, அவங்க கேட்கல, நீங்க கேட்டு சொல்லு எனக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் லோடு ஸ்பீக்கர்ல போட்டு அவங்க கேட்டுனுக்குறாங்க. கேட்டுங்க.
அதுதான் முட்டாள். அதான் நாம முட்டாளாகி 2000 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு நேற்று முட்டாளா, நாம சொந்த முட்டாளா இருக்கிற அறிவே இல்லாம காட்டு மிராண்டி மாதிரி நாம இருந்துட்டு இருக்கிறோம். உங்களை யாரு பெப்சி யாரு குடிக்க சொன்னாங்க? பால் அடிக்க சொன்னாங்க? காப்பி யாரு குடிக்க சொன்னாங்க? டீ யாரு குடிக்க சொன்னாங்க? கொக்கோ கோலா யாரு குடிக்க சொன்னாங்க? இதெல்லாம்
ம்.
காலையில இட்லியுமே குருமா யார் சாப்பிட சொன்னாங்க? பூரியும் பொங்கல் யார் சாப்பிட சொன்னாங்க?
ஆமாங்க.
வடை போன இதெல்லாம் யார் சொன்னாங்க? இதெல்லாம் நீங்க நாசமா போன பழக்கத்தை தின்னு போட்டு குசு எடுத்துட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இருக்கீங்க. அறிவில்லை. ஆஸ்பத்திரி போற அறிவாளியான்னு கேட்கறேன். சொந்த முறை இருக்கும் ஆஸ்பத்திரிக்கு போவாடான்னு கேட்கறேன்.
ம்.
இது என் குடும்பம் இந்த தப்பு, உலகமே இந்த தப்பு பண்ணிட்டு இருக்குது. அடிப்படை கல்வியில மாறணும். உணவு அந்த புத்தகத்தை கொடுத்து எல்லாரும் படிங்க. படிச்சு 16 வயசுக்கு மேல இருக்க அத்தனை பேருமே உணவு பழக்கத்தை குறைச்சிக்கணும். உணவு பழக்கத்தை குறைச்சிக்கணும்.
குறைச்சிக்கணும்.
இல்லைன்னா பரலோகம் தான். எழுதி வச்சுங்க எல்லாருமே. புற்றுநோய், கேன்சர், சர்க்கரை, என்னென்ன நோய் இருக்கோ எல்லாம் எழுதி வச்சுங்க. எல்லாத்துக்கும் வந்துதான் சாகணும். அது மந்திரியா இருந்தாலும் தந்திரியா இருந்தாலும் இயற்கைக்கு முன்னாடி கொசு மாதிரி நசிக்கிறோம். கொசு மாதிரி நசிக்கிறோம்.
நசிக்கிடும்.
நசுக்கிறத சீரழிஞ்சு சின்ன இருக்கிற காசெல்லாம் புடுங்கி கொடுத்தா சாகு. உங்களுக்கு எல்லா பணத்தையும் மருத்துவத்துக்கு செலவு பண்ணி பணத்தை கட்டிட்டு பணம் தான் எடுக்கணும். பணத்தை கட்டிட்டு
பணத்தை தான். அப்படிதான் அப்படிதான் என் கூட இருந்தவங்க 2 பேர் அப்படிதான் ஆனாங்க ஐயா உண்மையிலேயே.
உலகமே அப்படித்தான் போயிட்டு இருக்குது. உங்க சாட்சி உங்களுக்கு ரெண்டு சாட்சி. உலகமே அப்படித்தான் போய் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு ஏற்பட்டங்காட்டி சொல்றீங்க. உங்க அது காரணம் உங்க சொந்த அனுபவம்.
ம்.
இந்த மாதிரி தானே எல்லாரும் நோய்வாய்ப்பட்டு தானே சாகுறாங்க எல்லாருமே.
ஆமா, ஆமா ஐயா.
அது காரணம் 16 வயசுக்கு மேல உணவு பழக்கத்தை குறைத்து கொண்டே வரணும். நீரை வைத்து காய்கறி வைத்து உணவு பழக்கத்தை குறைச்சிக்கிட்டே வந்து முழுசா நிறுத்தணும்.
ம்.
16 வயசு கீழே இருக்கிறவங்க பூரா பல்லு முளைச்சது. தாய்ப்பால் குடிக்கிறப்ப கணக்கு இல்லை. தாய்ப்பால் குடிச்சதுக்கு அப்புறம் ஒரு 1.5 வருஷம் இருக்கும், ஒரு வருஷம் இருக்கலாம். அப்ப அந்த 1.5 வருஷம் ஆனதுக்கு அப்புறம், ஒரு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் பல்லு முளைச்சுன்னு உறுதி ஆனதுக்கு அப்புறம் வேக வைத்த பழங்களையும் வேக வைத்து கடைஞ்ச பழச்சாறுகளையும் அப்படியே கொடுத்துக்கிட்டே வர காய்கறி கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுத்து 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 குடலை சுத்தம் பண்ணி 15 வருஷத்துக்கு குடலை சுத்தம் பண்ணணும்.
அதே நான் பசங்களுக்கு குழந்தைங்களுக்கு வேக வச்சு பழத்தை கொடுங்கனாக்கா வேக வச்சு எப்படி டேஸ்ட்டு இப்போ மாறிடுது, நல்லா இல்லைன்றாங்க. ஒரு நாள் நான் வாழைப்பழம் வேக வச்சு கொடுத்தேன், எல்லாம் கீழே கொட்டிட்டாங்க.
ம்.
ஒரு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு அரை ஸ்பூன் வாயில வச்சுட்டு.
அதே இந்த நேந்திரம் பழத்தை சுட்டு சுட்டு கொடுக்கணும். நேந்திரம் பழத்தை, நேந்திரம் பழம் இருக்கு இல்லையா, அந்த சிப்ஸ் போடுறாங்க, அதை சுட்டு கொடுத்தீங்கன்னா அப்படியே என்ன பண்ணணும், அப்படி சுட்டு கொடுக்கணும்.
ஆ. ஆ.
சுட்டு நெருப்புல வாட்டம்னா சுவை அதிகமா இருக்கும்.
ஆஹா.
அது வட்ட வட்டமா கொடுக்க, அதுவே உணவா கொடுக்கணும். அதுவே
உணவா கொடுக்கணும்.
3 வேளை 4 அதுவே கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த குடல் சுத்தமாயிட்டு, குடல் சுத்தமாக இந்த வயிறெல்லாம் வத்தி அப்படியே கரெக்டா வயிறு தொந்தி இல்லாம வயிறு வத்தி, மலத்துல மலம் வந்து நாத்தம் அடிக்கக்கூடாது.
ம்.
மலம் வந்து
நாத்தம் அடிக்கக்கூடாது.
அப்படியே அவங்க வீட்டுல இருக்காங்கன்னு பாருங்க, நாறிட்டு கிடக்கு. என்னது?
வீட்டில்.
அப்புறம் என்ன ஆச்சு? அப்ப குழந்தை பேடுறது நாத்தம் அடிச்சுன்னா உள்ள நாறிட்டு இருக்குன்னு அர்த்தம். என்னது?
உள்ள நான் உடம்பெல்லாம் நாரின்னு இருக்குதுன்றது வாசனை.
அது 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 தெரிய வேண்டாமா? பெற்றோர்களுக்கு தெரிய வேண்டாமான்னு கேக்குறேன்.
ம்.
உங்களுக்கு எப்படி நோய் நல்லாயிட்டு வருது? என்ன எப்படி எதுவுமே இல்லை நோய் இயற்கை நீங்க அந்த நாத்தத்தை போடாதனால நோய் நல்லாயிட்டு வருது. நாத்தத்தை போடாதனால
ஆமாங்க. போடாதனால நோய் நல்லா வருது.
தானாவே நல்லது பண்றது போய் ஏங்க வழிய போய் நம்ம பண்ணோம்னா அது நம்ம 2000 வருஷமா யாரும் சொல்லி கொடுக்கல.
ம்.
பணம் இருக்கிற வெறியினால நாம பணம் இருக்குது எதை வேணாலும் திம்ப, சரி எதை வேணாலும் தின்னுக்கோ, அப்ப எதை வேணாலும் வாங்கிக்கோ, எதை வேணாலும்
ம். வாங்கிக்கணும். சாப்பிட்றத சாப்பிட்றது மாதிரி தின்னு வர்றதையும் அனுபவிக்கணும்.
அதேதான் அதேதான். இதுல யாரும் நீங்க பணக்காரனா இருக்கலாம், உணவில் ஏழையாக இருக்க வேண்டும். நீங்க விமானம் கூட வச்சுக்கலாம், ராக்கெட்டு கூட வச்சுக்கலாம், நினைச்சு அமெரிக்கா லண்டன் போல நினைச்சு 100 ஏக்கரை பூமி வாங்கலாம், அதுல நீங்க வாங்கிக்கலாம். ஆனால் உணவில் ஏழையாக இருக்க வேண்டும். என்னது?
உணவுல ஏழையா இருக்கணும்.
அப்பதான் ஆரோக்கியம் என்ற ராஜ்யத்துல நுழைய முடியும். எங்க நுழைய முடியும்?
ஆரோக்கியன்ற ராஜ்யம்.
ஆரோக்கியங்கிற ராஜ்யத்துல வந்து பணக்காரனாக நுழைய முடியாது. உணவில் ஏழையாக இருந்தால் மட்டும்தான் ஆரோக்கியம் என்கிற நினைச்சு பார்க்க முடியும்.
ம்.
இல்லைன்னா கடுகளவு கூட ஆரோக்கியத்தை இயற்கையிலிருந்து வாங்க முடியாது. எல்லாமே இயற்கை தான் பண்ணும். உங்களை சாப்பிட சொல்றது இயற்கை தான், உங்களை ஏமாத்துறதுங்கிறதா, உங்களை முட்டாளாக்குறது இயற்கை தான்.
ம்.
மனுஷனை வச்சுதான் உங்களை ஏமாத்த முடியும்,
ஆமா.
மனுஷனை வச்சுதான் திருத்த முடியும், மனுஷனை வச்சுதான் திருட முடியும், மனுஷனை வச்சுதான் கொலை செய்ய முடியும். எல்லாம் மனுஷனை வச்சுதான் இயற்கை பண்ணும். புரியுதா?
ஆமாங்க.
நல்லது சொல்லிக் கொடுப்பதும் அந்த மனிதன் தான். கண்டபடி தின்னு போட்டு சாவுன்னு சொல்றது இயற்கை தான். அதுக்கு மனுஷனை பயன்படுத்தப்பா. மனுஷன் வேணுமில்ல அதுக்கு.
எல்லாமே எல்லாரையும் ஆயுதமா பயன்படுத்துறது மனுஷனை தான் இயற்கை.
இத புரிஞ்சு எல்லாத்தையும் ஆயுதமா இது யாருக்கும் புரியல.
மனுஷனை வந்து இயற்கை என்ன பண்ணுது, ஆயுதமா பயன்படுத்துது.
ஆயுதமா பயன்படுத்தி அவனுக்கு தகுந்த மாதிரி ஜால்ரா அடிக்குது. இப்ப அவனை கெட்டு போறியா, இன்னும் இன்னும் நல்லா கெட்டு போ, கெட்டு போறியா, இன்னும் செலவு பண்றியா, இன்னும் இன்னும் செலவு பண்றியா, இப்ப 1 ரூபா செலவு பண்றியா, 10 ரூபா செலவு பண்ணு, இப்படி குட்டிச்சவரா போகணும் தான் இயற்கை சொல்லும்.
ம். ஆமா.
நாங்க என்ன சொல்லுவோம், அதெல்லாம் இல்ல.
இயற்கை நல்லா.
ஆஹ் கரெக்டு தான், கரெக்டு தான், கரெக்டு தான். அதனால எல்லாரும் முடிஞ்சா இந்த புத்தகத்தை வாங்கி தினம் படிக்க சொல்லுங்க. கொஞ்சம் கொஞ்சமா 16 வயசு தாண்டவங்க அத்தனை பேருமே உணவு பழக்கத்தை குறைச்சிக்கணும்.
ம். ம்.
படிப்படியா படிப்படியா வாரத்துல ஒரு நாளாவது முழு பட்டினி போடணும். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் தண்ணீர் அருந்திட்டு சாயங்காலம் ஒரு வேளை மட்டும் சைவ உணவு சாப்பிட்டு முடிக்கணும். என்னது?
விரதம் இருக்கணும். எதுனா ஒரு சாமி பேரை சொல்லி அவங்களுக்கு விரதத்தை வர வச்சு சொல்லி வைக்கணும். சாமி பேரை சொல்லி.
ஆமா, வாரத்துல ஒரு நாளாவது செய்யணும். இல்லைன்னா அவ்வளவுதான். இந்த ஒரு நாள் செஞ்சு பழகுனாவே அப்புறம் நம்பிக்கை வந்துடும். நாளைக்கு கொடுமையான புற்றுநோய், சக்கரை நோய், இப்ப வேகமா சக்கரை நோய் பரவிட்டு வருது. எல்லா வீட்லயும் சக்கரை நோய் வந்து பூந்துருச்சு. அப்புறம் தப்பிக்க முடியாது.
ஆமாங்க.
மூட்டு வலி, முழங்கால் வலி, வாத நோய், எவன் தின்னுட்டு கக்கூசுக்கு போயிட்டு இருக்கான்னு அவனெல்லாம் நோய்வாய்ப்பட்டு தான் சாக வேண்டும். இதுதான் சட்டம்.
ம்.
சுத்தப்படுத்துறவன் முக்தி நிலைக்கு போவான். அவன்லாம் 100 ஆண்டு உயிர் போறதே அவனுக்கு தெரியக்கூடாது, யாருக்கும் தெரியக்கூடாது. மெடிக்கல் ரிப்போர்ட்லயே எப்படி சேர்த்தான்னு தெரியல. ரத்தம் சுத்தமா இருக்கு, எல்லாம் சுத்தமா இருக்கு. அதுதான் ரகசியம். உயிர் போறதும் தெரியக்கூடாது, உயிர் வர்றதும் தெரியக்கூடாது.
ம்.
அந்த அளவுக்கு தொந்தரவு இல்லாம அப்படியே கழட்டிட்டு போகணும். பாம்பு சட்டை கழட்டுற மாதிரி போகணும். இதுதான் சட்டம், இதுதான் இயற்கை. இதெல்லாம் நோவுல சாவறது.
ஆ.
இதுதான் ஆணவத்துல அக்கிரமத்துல இயற்கை தப்பால, இயற்கையே உங்களை தவறான வழியில கொண்டுட்டு போகுது. இயற்கை தான் இதுல குற்றவாளி.
ஆமா.
இயற்கை தான் தப்பான வழியில கொண்டு போகுது. இயற்கை தான் உங்களுக்கு பகுத்தறிவு கொடுக்குது. இயற்கை தான் ருசியை கொடுக்குது. இயற்கை தான் உயிர்க்கை கொடுக்குது. இயற்கை தான் சாவை கொடுக்குது. இயற்கை தான் நோவை கொடுக்குது. அதே இயற்கை தான் இயற்கை சட்டத்தை புரிஞ்சிட்டோம்னா அப்படியே ஆரோக்கியத்துக்கு மாத்தி விட்டுருது. ஆரோக்கியம் மூன்று ஆரோக்கியம்: உடல் சார்ந்த ஆரோக்கியம், மனம் சார்ந்த ஆரோக்கியம், ஆன்மா சார்ந்த ஆரோக்கியம். இந்த மூணு இதுல மட்டும்தான் வரும். மற்றதெல்லாம் எது ஆறு இதுல இந்த சுத்தப்படுத்துறதுல அவர் இந்த கிளீனிங்கிறது நமது கல்வி முறை, நமது தமிழர்கள் கண்டுபிடிச்ச திருமூலர் கண்டுபிடிச்சது, திருவள்ளுவர் கண்டுபிடிச்சது, பதஞ்சலி கண்டுபிடிச்சது.
ஆரோக்கியத்துல.
தமிழ்லையும் இருக்குது, சமஸ்கிருதத்திலும் இருக்குது.
ம்.
இந்த ரெண்டு மொழியில தான் இதை பத்தி இருக்கு. வேற உலகத்துல எந்த மொழியிலும் கிடையாது.
ம். ஓகே.
அதனாலதான் சொல்றேன், அதனாலதான் நோய் நல்லாகும். சரிங்களா? மறுபடியும் கூப்பிடுங்க. நன்றி, நன்றி.
நன்றி, நன்றி.